Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல அமெரிக்கால இருந்து ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். இந்த பொங்கலுக்கு மெதுவடை மசால் வடை எப்படி ரொம்ப கிறிஸ்பியா வீட்ல பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு குண்டு உளுந்து தண்ணி ஊத்தி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா மூணுல இருந்து அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. இது போல உளுந்த மிக்ஸி ஜார் அப்படி இல்லைன்னா கிரைண்டர்ல அரைச்சுக்குங்க. இது கூடவே ஐஸ் கட்டி போட்டு அரைக்கும் போது மாவு புளிக்காது, எண்ணெயும் குடிக்காம இருக்கும். மாவை நல்லா வடை மாவு பக்குவத்துல டைட்டா அரைச்சு எடுத்துக்கங்க. வெங்காயம் கொஞ்சம் தாராளமா போட்டு பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, கூடவே முழு மிளகு, கொஞ்சமா சீரகம், பொடியா கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு போட்டு மாவை நல்லா அடிச்சு கலக்கிங்க. இது போல மாவு நல்லா டைட்டா இருக்கணும் இந்த பக்குவத்துல. இப்ப நல்லா ஒரு உண்டை பிடிச்சி கட்டை வரல வச்சு ஓட்டை போட்டு எண்ணெயில போட்டுடலாம். எண்ணெயை நல்லா லோ ஃபிளேம்ல வச்சு வடையை ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு கோல்டன் பிரவுன் கலர் வர வரைக்கும் இருக்கணும். இந்த வடை பேட்டர் கூட அரிசி மாவு இது போல எதுவுமே போட வேண்டாம். வடையில எப்போதும் வெங்காயம் நிறைய போட்டு செய்யுங்க, அப்பதான் கிறிஸ்பியாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். இப்ப மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். ஒரு பவுல்ல ஒரு கப்பு கடலை பருப்பு, அஞ்சாறு வரமிளகா போட்டு தண்ணி ஊத்தி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு இதை நல்லா வடிகட்டி கொர கொரப்பா அரைச்சுங்க. இது போல ஒன்னும் பாதியமா தட்டி வச்சிருக்க சோம்பு, தேவையான அளவு உப்பு, பூண்டு ஒரு பத்து பல்லு தட்டி வச்சிருக்க, ரெண்டு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டு தேவையான அளவு கொத்தமல்லி போட்டுருவோம். காரத்துக்கு கொஞ்சமா பச்சை மிளகா பொடியா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை கொஞ்சம் தாராளமா போட்டுங்க, அப்பதான் மசால் வடை நல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு முதல்ல உண்டை பிடிச்சி ஒரு பவுல்ல வச்சுங்க. இப்ப உள்ளங்கையில வச்சு நல்லா பிளாட்டா தட்டி மீடியமான பிளேம்ல எண்ணெயில போட்டுருங்க. உங்க வீட்டுல பால் பொங்கிடுச்சான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய நம் மக்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மக்களே.